குற்றாலம் மெயின் அருவியில் பெண்கள் குளிக்கும் பகுதியில் விழுந்த ராட்சத உடும்பால் அவர்கள் அலறியடித்து ஓடியுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவலை தருகிறார் எமது செய்தியாளர் ரஞ்சித். ரஞ்சித், வணக்கம். தற்பொழுது குற்றாலம் மெயின் அருவியில் குளிக்கும் பொழுது ராட்சத உடும்பு விழுந்திருப்பதாக கூறப்படுகிறது. தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
நிச்சயமாக, அதாவது தென்காசி மாவட்டம் குற்றாலம் மெயின் அருவியில் விடுமுறை தினத்தை கொண்டாடுவதற்காக ஏராளமான சுற்றுலா பயணிகள் இன்று காலை முதலே குவிந்து வரும் நிலையில் குற்றாலம் மெயின் அருவியானது தற்போது சுற்றுலா பயணிகள் கூட்டத்தால் களை கட்டி வருகிறது. இந்த நிலையில் அருவியின் மேல் பகுதியிலிருந்து பெண்கள் குளிக்கும் பகுதியில் ராட்சத உடும்பு ஒன்று விழுந்து ஓடியுள்ளது. இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த பெண்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் அச்சத்தில் அங்கும் இங்குமாக ஓடிய நிலையில் உடும்பானது அபாய வளைவின் மீது ஏறி நீண்ட நேரமாக நின்றுள்ளது. அதனைத் தொடர்ந்து இது தொடர்பாக அங்கு பாதுகாப்புக்கு நின்றிருந்த போலீசார் வனத்துறையினருக்கு தகவல் கொடுத்த நிலையில் வனத்துறையினர் மற்றும் தென்காசி தீயணைப்புத் துறையினர் விரைந்து வந்து அபாய வளைவின் மீது ஒரு விதமான பதட்டத்தில் நீண்ட நேரமாக நின்று கொண்டிருந்த உடம்பை லாவகமாக மீட்டு அடர் வனப்பகுதிக்குள் கொண்டு விட்டு சென்ற நிலையில் குளித்துக் கொண்டிருக்கும் பெண்கள் மீது அருவியின் மேல் பகுதியில் இருந்து உடும்பு ஒன்று விழுந்த சம்பவம் சுற்றுலா பயணிகள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ரஞ்சித்.